சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அரசியல் ஆதாயங்களுக்காக மனித உரிமைகளை கருவியாக பயன்படுத்துவதற்கு எதிராக ஈரான் எச்சரிக்கை, இஸ்ரேலின் பேரழிவு ஆயுதங்கள் உலக பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல், ஐநா ஆயுத குறைப்பு மாநாட்டில் எச்சரிக்கை விடுத்த ஈரான், இஸ்ரேலியர்களை எதிர்கொள்ள ஈரான் லெபனான் உறவுகளை வளர்ப்பது அவசியம், ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர். சிரியாவின் மவுண்ட் ஹெர்மன் மற்றும் இடையக மண்டலத்தில் இஸ்ரேல் காலவரையறையற்ற ராணுவ இருப்பை பராமரிக்கும் நெதன்யாகு அறிவிப்பு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக வீதிகளில் இறங்கிய கோபமடைந்த சிரியர்கள். Russia Ukraine போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை முன்மொழிந்த zelensky. Ukraine போர் தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட ஐநா தீர்மானம் 95 நாடுகள் ஆதரவு, 18 நாடுகள் எதிர்ப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். உலகெங்கிலும் உள்ள மனித உரிமைகளை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் நாடுகள் நியாயத்தன்மை மற்றும் பாரபட்சமற்ற கொள்கைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். சில நாடுகள் மனித உரிமைகளை ஒரு கருவியாக பயன்படுத்தி மற்ற நாடுகள் மீது அரசியல் மற்றும் பொருளாதார அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவோ அல்லது அவர்களின் உள் விவகாரங்களில் தலையிடுவதாகவோ வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். நியாயம் மற்றும் பாரபட்சமற்ற கொள்கைகளின் அடிப்படையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அனைத்து அரசாங்கங்களும் பாடுபட வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். சர்வதேச அளவில் மனித உரிமைகளை அடைவதற்கு மிகப்பெரிய தடைகளில் ஒன்றாக ஒருதலைபட்சமான வற்புறுத்தல் நடவடிக்கைகளை அப்பாஸ் அராக்சி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நடவடிக்கைகள் சாதாரண மக்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குழுக்கள், அதாவது பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் ஊனமுற்றோர் மீது அழிவுகரமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரான் நீண்டகாலமாக இத்தகைய தவறான கொள்கைகளால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அனைத்து ஒருதலைபட்ச தடைகளையும் உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அராக்சி வலியுறுத்தி இருக்கிறார். இது ஈரானியர்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும், மில்லியன் கணக்கான அப்பாவி மக்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். நியாயமற்ற பொருளாதார தடைகள் மற்றும் பயங்கரவாதம் உள்ளிட்ட பல தசாப்தங்களாக ஈரானிய மக்கள் கடுமையான சவால்களை எதிர்கொண்டு வருகிறார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். சில நாடுகள் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் என்ற போர்வையில் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை திணிப்பது, ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவது மற்றும் உறுப்பு நாடுகளிடையே நம்பிக்கையை அளிப்பதற்கு அச்சுறுத்துகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் வெளியுறவு அமைச்சர் பாலஸ்தீனர்களின் உரிமைகளை இஸ்ரேல் மீறுவதை எடுத்துரைத்திருக்கிறார். பாலஸ்தீன மக்களின் துன்பங்களையும் இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களையும் குறிப்பிடாமல் மனித உரிமைகளை பற்றி பேச முடியாது. காசாவில் நடந்த இனப்படுகொலையும் இஸ்ரேலின் திட்டமிட்ட வன்முறை, ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீனர்களின் வாழ்க்கை உரிமை மீறலையும் ஈரான் உறுதியாக கண்டிக்கிறது. இந்த குற்றங்களுக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ஆட்சியை பொறுப்பேற்க செய்ய சர்வதேச சமூகத்திற்கும் அராக்சி அழைப்பு விடுத்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேலிய ஆட்சியின் பேரழிவு ஆயுதங்கள், அதன் அணு ஆயுதங்கள் உட்பட பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு தொடர்ந்து கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் பேரழிவு ஆயுதங்களை வைத்திருப்பது அணு ஆயுதங்கள் இல்லாத மத்திய கிழக்கை அச்சுறுத்துகிறது என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் அதன் அணு ஆயுதங்களை முற்றிலுமாக அகற்ற அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் சேர கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் அதன் அனைத்து அணுசக்தி நடவடிக்கைகளையும் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் விரிவான மேற்பார்வையின் கீழ் வைக்க வேண்டும் என்றும் அராக்சி வலியுறுத்தியிருக்கிறார். அணு ஆயுதங்களின் அச்சுறுத்தல் மற்றும் அவற்றின் பேரழிவு தரும் மனித மற்றும் சுற்றுச்சூழல் விளைவுகள் குறித்து கவலை தெரிவித்த அராக்சி சர்வதேச சமூகத்தையும் ஐக்கிய நாடுகள் சபையையும் அணு ஆயுத குறைப்பு பிரச்சினைக்கு முன்னுரிமை அளிக்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இதேவேளை காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆட்சியால் நடத்தப்பட்ட இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் உள்ளிட்ட மிகவும் முன்னோடியில்லாத மற்றும் மிருகத்தனமான செயல்களை அராக்சி எடுத்துரைத்திருக்கிறார். இதன் விளைவாக முற்றுகையிடப்பட்ட பகுதி அழிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள், பெரும்பாலும் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றில் இதற்கு முன்பு ஒருபோதும் இவ்வளவு பத்திரிகையாளர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் ஐநா ஊழியர்கள் ஆயுத மோதலில் கொல்லப்பட்டதில்லை. இஸ்ரேலிய ஆட்சியால் நிகழ்த்தப்படுகின்ற இந்த போர்க்குற்றங்கள், இனச்சுத்திகரிப்பு, கட்டாய இடப்பெயர்வு மற்றும் வெகுஜன பட்டினி ஆகியவை ஒருபோதும் தண்டிக்கப்படாமல் போகக்கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவற்றுக்கிடையே இஸ்ரேலிய ஆட்சியை எதிர்கொள்ள ஈரானுக்கும் லெபனானுக்கும் இடையிலான உறவுகளை வளர்ப்பது அவசியம் என்று ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் ஹலிபாப் கூறியிருக்கிறார். லெபனான் மற்றும் சிரியாவில் இஸ்ரேலிய ஆட்சியின் கொடூரமான குற்றங்கள் இன்னும் தொடர்கின்ற சூழ்நிலையில் ஈரானுக்கும் லெபனானுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை விரிவுபடுத்துவது அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஈரான் எப்போதும் லெபனானுக்கு ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் பாதுகாப்பை விரும்புகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அரசாங்கம், தேசம் மற்றும் எதிர்ப்பு படைகளுக்கு இடையே ஒருமித்த கருத்து இருக்கின்ற இடமெல்லாம் ஈரான் இஸ்லாமிய குடியரசு முழுமையான ஆதரவை வழங்குகிறது என்றும் ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலானது தன்னுடைய குடியிருப்புகளை பாதுகாக்க ஹெர்மன் மலையின் சிகரத்திலும் சிரிய எல்லையிலும் இருக்கின்ற இடையக மண்டலத்திலும் காலவரையறையற்ற ராணுவ இருப்பை பராமரிக்கும் என்று அறிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஹெர்மன் மலையிலும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள ஹோலன் ஹைட்ஸ் மற்றும் சிரியாவிற்கும் இடையில் அமைந்திருக்கின்ற இடையக மண்டலத்திலும் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும். இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த இருப்பு காலவரையறையின்றி நீடிக்கும் என்றும் நெதன்யாகு தெளிவுபடுத்தியிருக்கிறார். தெற்கு சிரியாவில் குறிப்பாக குனைத்ரா, தாரா மற்றும் அல்சுவைதா மாகாணங்களில் முழுமையாக இராணுவமயமாக்கலை செயல்படுத்துமாறு சிரியாவின் புதிய அரசாங்கத்தை நெதன்யாகு வலியுறுத்தியிருக்கிறார். ஹயாத் தக்ரீர் அல்சாம் போன்ற போராளி குழுவோ அல்லது புதிய சிரிய ராணுவமோ டமாஸ்கஸின் தெற்கே இருக்கின்ற பகுதிக்குள் நுழைய இஸ்ரேல் அனுமதிக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். டிசம்பர் 2024 பசர் அல் அசாத்தின் அரசாங்கம் வீழ்ச்சியடைந்ததை தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவமயமாக்கப்பட்ட இடையக மண்டலத்தில் தரைப்படைகளை நிறுத்தியது. 1974ஆம் ஆண்டு ராணுவ விலகல் ஒப்பந்தத்தின் கீழ் ஐக்கிய நாடுகளின் ராணுவ விலகல் பார்வையாளர் படை கண்காணிக்கும் இந்த மண்டலம் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள கோலன் ஹைட்ஸ் மற்றும் சிரிய பிரதேசத்திற்கு இடையில் அமைந்திருக்கிறது. பின்னர் இஸ்ரேல் சிரிய கட்டுப்பாட்டில் உள்ள ஹெர்மன் மலையின் பக்கத்தையும் கைப்பற்றியது. இது பிராந்தியத்தில் அதன் ராணுவ இருப்பை மேலும் உறுதிப்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து சிரியாவின் தென்மேற்கு மாகாணமான குனைத்ராவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் இருப்பு குறித்து தங்கள் ஆழ்ந்த அதிருப்தியை வெளிப்படுத்திய ஆயிரக்கணக்கான மக்கள் பேரணிகளை நடத்தியிருக்கிறார்கள். திங்கட்கிழமையன்று மடினாத் அல் சலாம் மற்றும் ஹான் அர்னாபே நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அங்கு பங்கேற்றவர்கள் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். தெற்கு சிரியாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் சட்டவிரோதமாக நிறுத்தப்பட்டதற்கு அவர்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் சிரியாவிற்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு கொள்கைகளையும் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். இஸ்ரேலே சிரியாவை விட்டு வெளியேறு என்று போராட்டக்காரர்கள் கூச்சலிட்டிருக்கிறார்கள். மேலும் தெற்கு சிரியாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையில் சிரியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் வெளிநாட்டு தலையீடு மற்றும் அதன் தேசிய இறையாண்மையை மீறுவதை கடுமையாக கண்டிக்கின்ற வகையில் உள்ளூர்வாசிகள் இன்று செவ்வாய்க்கிழமையும் யாசீம் நகரத்திலும் தாரா மாகாணத்தின் பிற இடங்களிலும் பேரணிகளை நடத்த இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக நடந்து வரும் Russia Ukraine போரின் முடிவுக்கு வழிவகுக்கின்ற ஒரு குறிப்பிடத்தக்க திருப்பத்தில் Ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் zelensky அனைத்து போர்க்கைதிகளையும் பரிமாற்றிக்கொள்ள ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin உக்கு முன்மொழிந்திருக்கிறார். Russia உடனான 3 ஆண்டு கால போரை முடிவிற்கு கொண்டுவர Russia அனைத்து Ukraine வீரர்களையும் பொதுமக்களையும் விடுவிக்க வேண்டும் என்று zelensky சுட்டிக்காட்டியிருக்கிறார். Russia அனைத்து உக்ரைனிய வீரர்களையும் பொதுமக்களையும் விடுவிக்க வேண்டும். அதற்கு ஈடாக அனைத்து ரஷ்ய போர் கைதிகளையும் விடுவிக்க Ukraine தயாராக இருக்கிறது. போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு இது ஒரு நியாயமான வழியாகும் என்றும் Ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் zelensky தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய தூதர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் Ukraine இல்லை என்றும் Ukraine பங்கேற்காமல் எட்டப்படும் அமைதி ஒப்பந்தத்தை தன்னுடைய நாடு ஏற்காது என்றும் zelensky கூறியதை அடுத்து Russia உடனான போரை முடிவிற்கு கொண்டு வருவது குறித்து நாங்கள் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இது ட்ரம்ப் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகத்தால் மட்டுமே செய்ய முடியும் என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று ட்ரம்ப் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக Ukraine போரில் Russia வின் ஆக்கிரமிப்பை கண்டித்து கொண்டுவரப்பட்ட ஐநா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் பிளவுபட்ட முடிவுகள் வெளியாகியுள்ளன. Russia வின் முழு அளவிலான Ukraine படையெடுப்பின் 3ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை நியூயார்க்கில் கூடியது. இந்த கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிரித்தானியா இணைந்து உருவாக்கிய Ukraine Russia போர் தொடர்பிலான தீர்மானத்தை சபை நிறைவேற்றி இருக்கிறது. நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானம் Ukraine இன் இறையாண்மை, சுதந்திரம், ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒற்றுமைப்பாடு ஆகியவற்றை நிலைநிறுத்துவதற்கான ஐநாவின் அர்ப்பணிப்பை வெளிப்படையாக மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. தீர்மானம் நிறைவேற்றப்பட வாக்களித்தவர்களில் 2/3 பங்கு பெரும்பான்மை தேவைப்பட்டது. அதன்படி இறுதி கணக்கெடுப்பில் 93 உறுப்பு நாடுகள் ஆதரவாகவும் 18 நாடுகள் எதிராகவும் 65 நாடுகள் வாக்களிக்காமலும் இருந்தன. அமெரிக்கா இதில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிரித்தானியா வரைந்த தீர்மானத்தை ஆதரிக்காமல் அதற்கு பதிலாக தனது சொந்த மாற்று கருத்தை முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது. வல்லரசு நாடுகளுக்கு இடையிலான இந்த போட்டி தீர்மானம் Ukraine இன் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதை குறிப்பிடத்தக்க வகையில் தவிர்த்ததுடன் மட்டுமல்லாமல் Russia வின் நடவடிக்கைகளை படையெடுப்பு என்பதற்கு பதிலாக மோதல் என்று வகைப்படுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.